இறுக்கமான பிரா அணியலாமா? அப்படி இறுக்கமான பிரா அணிஞ்சால் என்னென்ன பிரச்சனைகள் நம்ம உடம்புல வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சரியான மார்பக வடிவு, சரியான பொருத்தத்தை பராமரிக்க பெண்கள் பிராக்களை அணிவாங்க. பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது. இருந்தாலும் இரவும் பகலும் பிரா அணிவது நல்லதில்லை. இரவில் பிரா அணிய வேண்டாம் அப்படின்னு நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. பிராவோட சரியான அளவு, பொருத்தத்தை தேர்ந்தெடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். தளர்வான பிரா அணிவது சரியான பொருத்தத்தை வழங்காதுங்க. அதே போல் இறுக்கமான பிரா அணிவது அப்படிங்கிறது பல தீமைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக அதிக மார்பகங்களை, அதாவது மார்பகங்கள் பெருசாக உள்ள பெண்கள் இந்த பிரச்சனையை அதிகம் சந்திக்க நேரிடும். கனமான மார்பகங்களுக்கு சரியான வடிவம் கொடுக்க பொருத்தமான பிரா அணியிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் ரொம்ப இறுக்கமான பிரா அணிய ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பெரிய மார்பகம் உள்ளவங்க இறுக்கமான பிரா அணிவதனால உடலுக்கு ஏற்படும் தீங்குகள் குறித்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இரத்த ஓட்டம் மோசமடையுங்க. கனமான மார்பகங்களுக்கு ரொம்ப இறுக்கமான பிராவை நீங்கள் அணியிறதுனால அது பிரா லைன் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இரத்த ஓட்டத்தை நிறுத்தலாம், இல்லைன்னா பாதிக்கலாம். மார்பக பகுதியும் சுவாசிக்க வேணும். அதனால் மிகவும் இறுக்கமான பிரா அணிவதனால இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுவதோட வியர்வை வெளியேறாமல் தடுக்குது. மோசமான இரத்த ஓட்டம் காரணமாக தோள்பட்டை, முதுகு வலி இதெல்லாம் ஏற்படலாங்க. அதே மாதிரி வந்து தோல் வந்து வெடிப்பு ஏற்படலாம். ரொம்ப இறுக்கமான பிரா போடுறதுனால தோல் வெடிப்பு ஏற்படும். உண்மையிலேயே ரொம்ப இறுக்கமான பிரா தோலில் அதிகமான ஒட்டிக்கொள்ளுது. இதன் காரணமாக எரிச்சல், சொறி ஏற்படலாம். ரொம்ப இறுக்கமான பிராவை அணியறதுனால பிரா லைனை சுற்றி தடிப்புகள், பருக்கள் ஏற்படலாம். அதே மாதிரி அசிடிட்டி பிரச்சனை அதிகரிக்கலாங்க. ரொம்ப இறுக்கமான பிரா அணிவது நெஞ்செரிச்சல், அமிலத்தன்மையை ஏற்படுத்தும். உண்மையில் இறுக்கமான கம்பி பிரா மார்பில் அழுத்தத்தை அதிகரிக்குது. அதுக்கப்புறம் அமில ரிஃப்ளெக்ஸ் மார்பை நோக்கி அதிகரிக்க தொடங்குது. அதனால எப்போதும் சரியான பிராவை அணிங்க. அதுதான் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க.